இன்றைக்கி நம்ம பொது அறிவில் பாலிட்டி அப்படிங்கிற இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிற சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த இந்தியன் பாலிட்டியில் சட்ட திருத்தங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏதாவது ஒரு சட்ட திருத்தங்கள் வந்து கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை குறிப்பிட்ட சில சட்ட திருத்தங்கள் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை இன்றைக்கி நம்ம ஒன்று ஒன்றா வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், முதலாவது சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் எப்போ 1951இல் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்ட திருத்தத்தின்படி தான் அட்டவணை 9 அப்படி வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். பாலிட்டி படிச்சிருக்கவங்களுக்கு தெரியும், அட்டவணை 9 வந்து இந்த சட்ட திருத்தம் மூலமாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்ட திருத்தத்தில் தான் கொண்டு வந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னதுன்னா ஜமீன்தாரி ஒழிப்பு. ஜமீன்தாரி ஒழிப்புங்கிற சட்டம் வந்து இந்த 9வது அட்டவணை கொண்டு வர்றப்ப தான் கொண்டு வந்திருப்பாங்க. நில சீர்திருத்தத்தை வந்து இதில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பதற்காக 9வது அட்டவணை வந்து சேர்க்கப்பட்டது. சமூக மற்றும் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய வகுப்புகளின் முன்னேற்றத்திற்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய மாநிலத்திற்கு அதிகாரம் வழங்குவதாகும். மாநிலத்துக்கு அதிகாரம் வழங்குறதுனால தான் தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடை வந்து இந்த அட்டவணையில் கொண்டு போய் தான் வச்சுருப்பாங்க. அது வந்து சேஞ்ச் பண்ண முடியாதுங்கிறதுனால இந்த அட்டவணையில் 9வது அட்டவணையில் கொண்டு போய் தான் தமிழ்நாடோட இடஒதுக்கீடை வந்து வச்சுருப்பாங்க. அடுத்து பாருங்கள், 7வது சட்டத்திருத்தம் 1956 மாநில மறுசீரமைப்பு. இந்த சட்டத்திருத்தத்தின்படி தான் 14 மாநிலங்களாகவும் 6 யூனியன் பிரதேசங்களாகவும் இந்தியா வந்து பிரிச்சிருப்பாங்க. எல்லா தமிழ்நாடு அந்த மாநிலங்கள்லாம் உருவாக்குனதெல்லாம் இந்த சட்டத்திருத்தத்தின்படி தான். 12வது சட்டத்திருத்தம் 1962 பாருங்கள். இந்திய ஒன்றியத்தில் கோவா டையூ டாமன் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. கோவா டையூ டாமன் இணைக்கப்பட்டது எப்போ? 1962. எந்த சட்டத்திருத்தத்தின் மூலமாக இணைக்கப்பட்டது அப்படின்னா 12வது சட்டத்திருத்தம். 13வது சட்டத்திருத்தம் 1962இல் நாகாலாந்துக்கு வந்து மாநில அந்தஸ்து வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து துணை மாநில அந்தஸ்தில் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் மாநில அந்தஸ்து வந்து கொடுத்தது எப்போ அப்படின்னா 1962. 14வது சட்டத்திருத்தம் 1962இல் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா புதுச்சேரியை வந்து இணைச்சிருப்பாங்க. இது எல்லாமே ஒரே வருஷம் தான். கோவா, டையூ டாமன், நாகாலாந்து, புதுச்சேரி இது எல்லாமே 1962இல் தான் இணைச்சிருப்பாங்க. சட்ட திருத்தங்கள் வந்து மாறுபடும். கோவா டையூ டாமன் வந்து 12வது சட்டத்திருத்தம், நாகாலாந்து வந்து 13வது சட்டத்திருத்தம், 14வது சட்டத்திருத்தம் வந்து பாண்டிச்சேரியை வந்து இணைச்சிருப்பாங்க, அதாவது புதுச்சேரி. 15வது சட்டத்திருத்தம் பாருங்கள், 1963இல் உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயதை 60லேருந்து 62ஆக வந்து மாற்றிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து 60ல் இருக்கும். 15வது சட்டத்திருத்தத்தின்படி 1963இல் உயர்நீதிமன்றத்தோட ஓய்வு பெறும் வயதை வந்து 60லேருந்து 62ஆக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து கேட்டிருக்காங்க. இது உங்களோட ஓய்வு பெறும் வயது என்னது? 62 இப்போது. அடுத்து பாருங்கள், 21வது சட்டத்திருத்தம் 1967 8வது அட்டவணையில் சிந்தி மொழியை 15வது மொழியாக சேர்த்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இதில் 15வதாக சேர்க்கப்பட்ட மொழி எதுன்னு கேட்பாங்க, சிந்தி. இது எந்த அட்டவணையில் சேர்த்துருக்காங்கன்னா 8வது அட்டவணையில். 8வது அட்டவணையில் தான் மொழிகள் பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. அது ஒரு ஒரு சட்டத்திருத்தத்தின்படி ஒரு ஒரு மொழிகள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ வந்து 22 மொழிகள் இருக்குது. 1967இல் 21வது சட்டத்திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்ட மொழி என்னதுன்னா சிந்தி மொழி, 15வது மொழி. 22வது சட்டத்திருத்தம் பாருங்கள், 1969 அசாம் மாநிலத்துக்குள்ளேயே மேகாலயாவை ஒரு மாநில சுயாட்சி மாநிலமாக உருவாக்கியது. அசாம் மாநிலத்துக்குள்ளேயே மேகாலயாவை ஒரு சுயாட்சி மாநிலமாக வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. Thank you.